ஹாய், என்னோட நேம் பிரியதர்ஷினி. நான் sharp abacus learning ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
My name is Kanimozhi. I am a Sharp Abacus teacher. First
Sasikala, I am one of the teacher of Sharp Abacus.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கோமதி சிவமுருகன். நான் பிஏ பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சிருக்கேன். ஒரு டென் இயர்ஸ் ஸ்கூல் ஒர்க் பண்ணியிருக்கேன். கொரோனா டைமிங்கில் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஏதாவது நம்ம சர்ச் பண்ணலாம் அப்படின்னு தேடின ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்ச ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்ம் தான் நம்ம sharp abacus institution. Sharp abacus
Abacus வந்துட்டு ஒரு ஸ்மால் கால்குலேஷன் டூல். அபாகஸை யூஸ் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட ஹோல் பிரெயினும் டெவலப்மெண்ட் ஆகுது. நம்மளோட skills like listening, visualization and logical thinking இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே Abacus லேர்ன் பண்ணுற குழந்தைங்களோட கான்ஃபிடன்ஸ் அப்புறம் கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகுது. எங்களோட
இன்ஸ்டியூஷனில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது மேம் கிட்ட கேட்டேன், மேம் பாப்பாவுக்கு நான் சொல்லித்தரேன், பாப்பா படிக்க வரல, நான் தான் படிக்க வரேன் அப்படின்னு நான் மேம்கிட்ட சொன்னேன். அப்போ மேம் சொன்னாங்க, ஏஜ் வந்து தடை கிடையாது, யார் வேணால் லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா நான் பா நான் கேட்ட இடத்துல எல்லாமே வந்து ஒரு பத்து இன்ஸ்டியூஷன் கால் பண்ணி கேட்ட இடம் எல்லாமே ஏஜ் வந்து ஃபைவ் டு டுவெல் ஏஜ் வரையும் தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
Sharp அபாக்கஸில் அபாக்கஸும் லேர்ன் பண்ணேன், வேதிக் மேக்ஸும் லேர்ன் பண்ணேன். ஸோ Abacus லேர்ன் பண்ணது மூலமாக எனக்கு ஃபிங்கர் மூமெண்ட் வந்து ஈஸியாகவே வந்தது. கம்பேர் டு மற்ற அகாடமியை விட, மற்ற சைடுவை விட எனக்கு ஷார்ப்பில் வந்து ஃபிங்கர் மூமெண்ட் ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. நான் மற்ற டீச்சர்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். என் கூட சப்போஸ் கோ ஒர்க்கர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோடதையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். நான் பண்ணுற ஃபிங்கர் மூமெண்ட் அளவுக்கு அவங்க பண்ண மாட்டாங்க. இத்தனைக்கும் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஒரு டீச்சருமே.
எங்களோட அட்மின் மேம் ஸ்ரீதேவி மேம், அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாள் அவங்கள பார்க்கும்போது, கிளாஸில் பார்க்கும்போது மட்டும்தான் அவங்க டீச்சர், நம்ம வந்து ட்ரைனிங் பண்ண எடுக்கிற வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும், நம்ம தோணும். அடுத்த கிளாஸ்ல இருந்து அப்படி தோணவே தோணாது. நம்ம நெய்பர், நம்ம ரிலேஷன், நம்ம ஃப்ரெண்ட் அப்படி மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. அவங்க சொல்லி கொடுத்து கொண்டு போகிற விதமுமே அப்படி தான் இருக்கும்.
கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா மல்டிப்ளிகேஷனோட ட்ரிக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ ஸ்கொயர் எடுக்கணும் அப்படின்னா நான் ரெண்டு நம்பர் மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணி பண்ணுவேன். பட் இதை லேர்ன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒன் ஸ்டெப்பில் அதோட ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறேன். என்
ஒரு சின்ன குழந்தைக்கு எப்படி சொல்லி கொடுத்து கூட்டிட்டு போவாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுக்கும் எல்லாமே சொல்லி கொடுத்து அவங்க கூட்டிட்டு போவாங்க. ஒரு சின்ன டவுட்னாலுமே அவங்க கிட்ட இப்போ வந்து நிறைய டீச்சர்ஸ் ஒர்க் பண்றாங்க. நம்ம ஒரு டவுட் கேட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜோ ஒரு மெசேஜோ பண்ணோம்னா அவங்க எவ்வளவு ஒர்க் பேர்டன் இருந்தாலுமே அதெல்லாம் மனசுல வச்சுக்காம நம்மளுக்கு உடனே உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. எவ்வளோ எந்த எந்த டவுட் இருந்தாலும் உடனே அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. நான் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு டைப் டீச்சர்ஸ் ஞாபகம் வச்சுப்போம். ஒன்று அடிக்கிற டீச்சர்ஸ், இன்னொன்று ரொம்ப சாஃப்ட் டைப்பாக நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க டீச்சர்ஸை ஞாபகம் வச்சுப்போம். அடிக்கிற டீச்சர்ஸ் எதுக்கு ஞாபகம் வச்சுப்போம்? காலம்புற அவங்கள திட்டிகிட்டே இருப்போம். அவங்க இருக்காங்க இல்லையோ, ஆனால் நம்ம அவங்கள திட்டிட்டு தான் இருப்போம். இப்படி அடிச்சாங்க, இப்படி பண்ணாங்க, இப்படிலாம் பண்ணாங்க நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்லியான டீச்சர்ஸ் எதுக்கு சொல்லுவோம்? நம்ம பார்க்குறவங்கலாம் ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த டீச்சர்ஸை பற்றி நம்ம எக்ஸாம்பிள் சொல்லி சூப்பராக அப்படி கொண்டு போனாங்க, இப்படி போனாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த டைப் டீச்சர் தான் ஸ்ரீதேவி மேம். அப்படிதான் இருப்பாங்க. ரொம்ப
ஷார்ப் அபாகஸில் குழந்தைங்க Abacus மட்டும் கற்றுக்காம how to solve questions very quickly in fraction of second using powerful online platform. In Sharp Abacus we were give extensive and efficient training by Miss Sridevi ma'am. நான்.
நம்ம அனுப்புகிற வீடியோஸ்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணி விடுவாங்க. அப்போ கரெக்ட் அப்போ பார்த்தோம்னா மேம் வந்து கரெக்ட் பண்ணி சில சில மிஸ்டேக் அங்கங்கே நடக்கும். எல்லாத்துக்கும் மிஸ்டேக் நடக்கிற மாதிரி எனக்கும் நடக்கும். அந்த டைமிங் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல மிஸ்டேக் நடக்குதோ அதை வந்து ஃப்ரெண்ட்லி மேனரில் கோவமே படாமல் ஒவ்வொரு டைம் வந்து இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கரெக்ட் பண்ணி என்னோட மிஸ்டேக்கை வந்து திருத்தினது மிஸ்ஸஸ் ஸ்ரீதேவி மேம் தான். இன்ஸ்டியூஷனில் என்னோட கோர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு மேமே வந்து அவங்க வந்து கிட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது sharp abacus டீமுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாலும் நான் எங்கள் ஏரியாவில் எந்த என்கொயரி வரும், அந்த என்கொயரி வரும்போது மிஸ்ஸஸ் கோமதி, இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் வந்து என்கொயரி இருக்குது, அவங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க, நீங்கள் வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மேம் சொன்ன மாதிரி நானும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க.
நல்லாவே டீச்சருக்கு வந்து நாங்கள் கொடுக்குற பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குவாலிட்டியும் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா சூப்பராக இருந்தது. இப்போ ஃபைவ் மார்க் கொடுக்கணும் அப்படின்னா ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு இதுதான். அவங்க எங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் அலாட் பண்ணி கொடுத்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கும்போது ஆக்சுவலி எங்களுக்கு நாங்கள் அது மூலமாக ஒர்க்கும் பண்ணுறோம். அவங்க கிட்ட லேர்ன் பண்ணதை தாண்டி எங்களுக்கு ஸ்டூடெண்ட் அலாட் பண்ணி கொடுத்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அந்த ஒர்க்கிங் மூலமாக வந்து எங்களுக்கும் இன்கம் வருது.
நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். என்னாலையும் வந்து இன்கம் கொண்டு வர முடியும், இவ்வளவு என்னால் இன்கம் பண்ண முடியும், படிப்போ அதெல்லாம் தடையே இல்லை, நீங்கள் நம்ம நம்ம எஃபர்ட் போட்டால் நம்ம எவ்வளோ வேணால் நம்ம இன்கம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ஸ்ரீதேவி மேம்கிட்ட வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்கள பார்த்துமே நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் அவங்க கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
வந்துட்டு இப்போ ஃபைனான்சியலி ஒரு இண்டிபெண்டண்டாக, ஒரு என்டர்பிரனராக என்னோட ஃப்ரான்சைஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஸ்ரீதேவி மேம் அப்புறம் சார் அபாகஸோட கைடன்ஸ் தான் காரணம். அது.
மேமோ மேமோட சப்போர்ட் இருக்கனால தான் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே நான் வந்து thank பண்ணணும் அப்படின்னம்னா மிஸ்ஸஸ் ஸ்ரீதேவி மேம்க்கும் எங்கள் இன்ஸ்டியூஷன் sharp abacus இன்ஸ்டியூஷனுக்கு தான் நான் thank பண்ணணும். Thank you.